ராசி என்பர்களே, உங்களுக்கு குபேர யோகமா? அப்ப ஆனாலும் சில விஷயத்தில் இந்த விஷயத்தில் கவனம் தேவை என்று நான் சொல்லியிருக்கிறேனே. எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு குபேர யோகத்தை தரப்போகின்றது? சனி பெயர்ச்சி பலனானது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 இருந்து 2027 வரைக்கும் என்னென்ன பலன்களை வழங்க போறார்? கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும், யோகங்கள் ஏற்படும், குபேர யோகத்தையே கொடுக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். தொடர்ந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் எந்த விஷயத்தில் கவனம் தேவை என்றதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்ல, அந்த கவனம் அதாவது உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய விஷயத்தையும் தவிர்க்கிறதுக்கான பரிகாரத்தையும் நான் சொல்லுவேன். வீடியோக்குள்ள இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தொடர்ந்து பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், விளங்காடி திரும்பி பாருங்கள், மற்றவர்களும் பயன்பெறட்டும். குறைந்தது 10 பேருக்காதும் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் பயன்பெற உதவுங்கள். வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது Vasiragi astrology YouTube channel. Vasiragi astrology என்று யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் வாரில் அடிச்சா பார்க்கலாம். வசிரஜி என்ற பேரில் இருக்கிற சேனல் தான் என்னுடைய சேனல் தான். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். என்ற மற்ற சேனலான வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் கைரேக சம்பந்தம் அனைத்து அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் 6 வருட பலனும் போட்டுக்கிறேன், போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்க வேண்டிய நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை, யோக திசையா யோகம் இல்லாத திசையா, ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற திசை யோகமா இல்லையா நடுப்பட்ட நிலையா என்றதை அறிந்து கொண்டு திசை யோகமா இந்த திசை இருக்கும் விட்டது யோகமான இடத்தில் அமைந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் செய்யாது. அது எந்த ஏழரைச்சனியே நடந்தானே அட்டமச்சனியே நடந்தானே குரு கூடாட்டின ராகு கூடாட்டின எதுவும் செய்யாது. திசை யோகம் வந்து திசை இருக்கும் விட்டதும் யோகமா இருக்கணும். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல சகலதும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருக்கணும் என்று நான் சொல்லையில அதை மேலதிகமா இந்த மற்ற சின்ன வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனல்ல சொல்லிக்கிறேன். நான் அதுல சொல்லாத இதுலையும் இதுல சொல்லாத அதுலையும் சொல்லிக்கிறேன். ஆகவே ரெண்டையும் பாருங்க. வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனலையும் இந்த Vasiragi Astrology சேனல்லையும் நீங்க கட்டாயமா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை முழுமையா பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான கிரகங்கள் இல்லாத வீட்டுக்கு கூட பலன் இருக்குது. கிரகங்கள் 2 கிரகம் இருந்தா என்ன பலன், 3 கிரகம் இருந்தா என்ன பலன் என்றெல்லாம் சொல்லி ஆண்டு நீசக்கிரகம் நீசபங்க ராஜயோகம் ஏற்படுவது எப்ப என்றதெல்லாம் சொல்லிக்கிறேன். நீசபங்க ராஜயோகமே ஏற்படாதுன்னு சில இருக்குன்றது சொல்லிக்கிறேன். தோஷங்களை பற்றி சொல்லிக்கிறேன். செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சகல தோஷங்களை பற்றியும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியாத தோஷங்கள் பற்றியெல்லாம் நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் நினைக்கலாம் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் தான் தோஷம் உண்டு, இல்லை, வேற தோஷங்களும் இருக்கின்றது. பிரமகத்தி தோஷத்திலிருந்து கணக்கு தோஷங்கள் இருக்கின்றது.
பிள்ளை இல்லாத தோஷங்கள் கூட இருக்கு. அதை சம்பந்தமாக போட்டுக்கிற வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். சில பேர் நினைப்பீங்க தோஷம் என்ன செய்யறீங்க, அவைகளுக்கு தோஷம் இல்லாமல் கூட இருக்கலாம், வேறு காரணங்களால பிரச்சனை ஏற்படலாம். சரியா? ஆகவே அது சம்மந்தமெல்லாம் நான் பிளேலிஸ்டில் எல்லாம் கொடுத்துக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். பாக்கி வகுப்புகளும் கொடுத்துக்கிறேன், பார்க்கலாம். இது Vasiragi Astrology. இந்த வீடியோ கிளிக் ரெக்கமெண்ட்ல கேட்கலாம். வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் வீடியோ கீழே சிவப்பு கலர் Subscribe பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைங்களோ ஆல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போட்ட போட போன அனைத்து வீடியோ நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸால் எனக்கு Subscribe பட்டன் கிளிக் பண்ணால் அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற வீடியோக்கெல்லாம் வேறு நீங்கள் எழுதுகிற கொமானுக்கான பதிலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசிக்கு ஏற்கனவே நான் சிம்மராசிக்கு, அதாவது மேசம் துறக்கம் சிம்மராசி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்கனவே போட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் எப்பயோ 6 6 ராசிக்கு சனி பேச்சு பலன் போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மற்ற சேனலான வாசிராஜி கைரஞ்சனால எப்பயோ போன வருஷமே நான் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சனி பேச்சு பலன், குரு பேச்சு பலன், ராகு இது பேச்சு என்னென்னு எல்லாம் நட்சத்திரங்கள் மற்றும் புத்தாண்டு பலன்கள் எண்கள் எல்லாத்துக்கான புத்தாண்டு பலன் அதில் போட்டுக்கிறேன். 6 வருட புத்தாண்டு பலனும் போட்டுக்கிறேன். அது இதில் வந்து 6 6 ராசிக்கு சனி பேச்சு பலன் மற்றும் குரு பேச்சு பலன் தனித்தனியாக போட்டுக்கிறேன். எல்லாரும் கேட்டபடியே சனி பேச்சு பலனை தனித்தனியாக சொல்கிறேன். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு ருண ரோக சஸ்துஸ்தானம் சஞ்சாரம் செய்வதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு சகல ரீதியிலும் வளர்ச்சி இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். கடன்கள் அடைபடும். எதிரிகள் தொல்லை குறையும். நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் குணமாக்கும். அப்ப என்னத்துல கவனம் தேவைன்னு நீங்க நினைக்கலாம். முழுமையா பார்த்தா தான் விளங்கும். தொழில் வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீங்கும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை சகலதும் நீங்கும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் பெறுவீர்கள். சுற்றுலாக்கு செல்லுங்கள். ஆன்மீக ரீதியான பயணங்களை கூடுதலாக மேற்கொள்ளுங்கள். உங்கள் கடின உழைப்பால் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். கடின உழைப்பினால் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். இருப்பினும் கன்னிராசிக்காரர்கள் இந்த விஷயங்களில் காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது சனி பகவான் தாக்கத்தை குறைக்க சனிவானுக்குரிய பரிகாரங்களை செய்வது நல்லது. அதாவது இந்த 2.5 வருடம் உங்களுக்கு சகல ரீதியிலும் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்துடன் நிதானத்துடன் செய்யப்படும். அடனக்கெல்லாமே முன்னேற்றமா இருக்கு, நீ என்ன கவலைன்ற ரீதியில் ஓவரா போயிடாங்க. என்றால் சில பிரச்சனைகளை மற்ற கிரகங்களால் ஏற்படும் என்கிறார். ஆகவே குரு பேச்சு சன் ராகுகேது பேச்சு பலன்களையும் போய் பாருங்கோ. என்ற இந்த சேனல்ல உள்ள குரு பேச்சு பலன் பாருங்கோ. மேலதிகமான இதுக்கு வாசிராஜி கைரேயும் ஜோதிடம் சேனலையும் பாருங்கோ. பன் விளங்கு ரெண்டுலையும் பார்த்துக்க.
சரி, கைரேகையை வச்சு ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லலாமோ அதை போல கைரேகை வச்சு அனைத்து விதமான உங்கள் கையில் இருக்கின்ற குறியீடுகள் புள்ளிகளை பற்றி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்தை பற்றியும் கைரேகை வச்சே சொல்லிக்கிறேன் அந்த மற்ற சேனல்ல. சரி, இதில் பார்க்கலாம், தொடர்ந்து பாருங்கள். Vasiragi Astrology YouTube channel இதை தொடர்ந்து பாருங்கள். நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் குணமாகும் கன்னிராசியவர்கள் தொழில் வாழ்க்கையில் இருந்த தட்டைகள் நீங்கும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்பால் அனைத்து முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். இருப்பினும் கன்னிராசிக்காரர்கள் இந்த 2.5 வருட காலம் சிறிது கவனமாகவும் இருங்கள். சனி பகவான் தாக்கத்தை குறைக்க சனிவானுக்குரிய பரிகாரங்களையும் செய்வதும் நல்லது. ஆனால் உங்களுக்கு பெரிதாக இந்த தாக்கமும் ஏற்பட போவது இல்லை. மேற்கண்ட அதாவது இந்த பொது பலன் இது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடலாம். சனி பகவான் தாக்கத்தை குறைக்க சனிவானுக்குரிய பரிகாரங்களையும் செய்யுங்கள். அடுத்தது துளாராசி.